IPL இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடரின் முதல் வெற்றியை பதிவு செய்த அணி. IPL இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் போட்டியிலேயே புதிய வரலாறு படைத்த கோலி. IPL இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடரின் முதல் வெற்றியை பதிவு செய்த அணி. இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரின் முதலாவது போட்டியில் ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி தனது வெற்றியை பதிவு செய்துள்ளது. நடப்பு I P L தொடரின் முதல் போட்டியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் பெங்களூர் ரோயல் சேலஞ்சர்ஸ் அணிகள் பல பரீட்சை நடத்தின. இந்த முதலாவது போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன்ஸ் மைதானத்தில் நேற்று நடைபெற்றது. இதன்படி போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இதற்கமைய முதலில் துடுப்படுத்தாடிய கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. துடுப்பாட்டத்தில் அணித்தலைவர் அஜின்கியா ரஹானே ஐம்பத்தாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்த நிலையில் ஒன்று எழுபத்தைந்து ஓட்டங்கள் எனும் வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்தாடிய ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி பதினாறு புள்ளி இரண்டு ஓவர்கள் நிறைவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து வெற்றி இலக்கை கடந்தது. துடுப்பாட்டத்தில் ரோயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் சார்பில் விராட் கோலி ஐம்பத்தொன்பது ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுக் கொடுத்தார். மேலும் இம்முறை ஏ டோட் பி எல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடர்கள் புதிய விதிகளுடன் ஆரம்பமாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. IPL இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் போட்டியிலேயே புதிய வரலாறு படைத்த கோலி முதல் வீரர் இவர்தான். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிரான டி இருபது போட்டியில் அரைசதம் விளாசியதன் மூலம் விராட் கோலி வரலாற்று சாதனை படைத்தார். ஈடன் கார்டன் மைதானத்தில் நடந்த IPL இருபது இருபத்தைந்து இன் முதல் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிகள் மோதின. முதலில் ஆடிய கொல்கத்தா அணி நூற்று எழுபத்தி நான்கு ஓட்டங்கள் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய பெங்களூரு அணியில் விராட் கோலி ஐம்பத்தொன்பது ஓட்டங்களும் பிலிப் சால்ட் எண்பத்தாறு ஓட்டங்களும் விளாச ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இப்போட்டியில் கோலி புதிய வரலாறு படைத்தார். அதாவது நான்கு அணிகளுக்கு எதிராக ஆயிரம் ஓட்டங்கள் விளாசிய முதல் வீரர் விராட் கோலிதான். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு எதிராக ஆயிரத்து ஐம்பத்தி மூன்று ஓட்டங்களும், டெல்லி கேபிட்டல்ஸுக்கு எதிராக ஆயிரத்து ஐம்பத்தேழு ஓட்டங்களும், பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு எதிராக ஆயிரத்து முப்பது ஓட்டங்களும், கொல்கத்தா அணிக்கு எதிராக ஆயிரத்து இருபத்தொன்று ஓட்டங்களும் கோலி எடுத்துள்ளார். அதேபோல் மூன்று முறை கிண்ணத்தை கைப்பற்றிய அணியான கொல்கத்தா நைட் ரைடர்ஸுக்கு எதிராக ஆயிரம் ஓட்டங்களுக்கு மேல் எடுத்த மூன்றாவது வீரர் கோஹ்லி ஆவார். இதற்கு முன் ரோஹித் சர்மா ஆயிரத்து எழுபது, டேவிட் வார்னர் ஆயிரத்து தொன்னூற்று மூன்று மட்டுமே இந்த பெருமையை பெற்றிருந்தனர்.